ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்கான் ஹவுண்ட் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த நாய் இனமாகும். Kuchi hound, Tashi, Balkh hound, Baluchi hound, Barutsi hound, Shalkar hound, Kabul hound, Galante hound அல்லது ஆப்பிரிக்க ஹவுண்ட் ஆகியவை அவற்றுக்கான பிற பெயர்கள் ஆகும். இது மிகவும் பழமையான நாய் இனம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்ததாக நம்பப்படுகிறது. இது வேட்டை நாய் ஆகும். முயல்கள் போன்ற சிறிய விலங்குகளை கண்டறிந்து துரத்துவதற்கு அதன் கண்களை கூர்மையாக வைத்துள்ளது. ஆப்கானிஸ்தான் ஹவுண்ட்ஸ் மிக விரைவாக ஓடக்கூடியது மற்றும் மணிக்கு 75 கிலோமீட்டர் வேகத்தில் குறுகிய தூரம் ஓடக்கூடியது. தற்போது அவை செல்லப்பிராணிகளாக வளர்க்கப்படுகின்றன, நிகழ்ச்சி நாய்களாக போட்டியிடுகின்றன, மேலும் முயல் வேட்டையைப் போன்ற லூர் கோர்சிங் என்ற நாய் விளையாட்டில் பங்கேற்கின்றன. ஆப்கானிஸ்தான் ஹவுண்ட் மிகவும் கடினமான வகை நாய்களில் ஒன்றாகும். பல வகையான நாய்களைப் போலல்லாமல் அவை கட்டளைகளுக்குச் செவிசாய்க்க விரும்புவதில்லை. மேலும் அவை தங்கள் சொந்த விருப்பங்களையே செய்யும். ஆப்கான் ஹவுண்டை விட மற்ற நாய்களை அறிவுறுத்தல்களை பின்பற்ற வைப்பது எளிது என்று நாய் வளர்ப்பாளர்கள் கூறுகின்றனர். அவர்கள் ஓடுவதற்கு விரும்புகிறார்கள், மேலும் அவர்கள் மிக வேகமாக ஓட முடியும் என்பதால் அவர்கள் ஒரு வேலி பகுதியில் வைக்கப்பட வேண்டும். ஆப்கான் ஹவுண்ட் தப்பிக்காமல் இருக்க வேலிகள் மிக உயரமாக இருக்க வேண்டும், ஏனெனில் அவை பல மீட்டர்கள் எளிதில் குதிக்கும். பூனை அல்லது வேறு எந்த சிறிய விலங்குகளையும் ஒரே வீட்டில் வளர்க்க முடியாது, ஏனெனில் அவை துரத்த அல்லது வேட்டையாட முயற்சிக்கும். இது வீட்டிற்குள் அமைதியான நாய், ஆனால் வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு நேரம் தேவை. வாரத்தில் ஒரு முறையாவது வேலியிடப்பட்ட பகுதியில் ஓடுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இருக்க வேண்டும். இது ஒரு நட்பு நாய், இது மக்கள் அல்லது பிற நாய்களுடன் வெட்கப்படுவதில்லை. ஆப்கானிய வேட்டை நாய்களை வைத்திருக்கும் பலர் அவர்கள் மிகவும் விளையாட்டுத்தனமாக இருப்பதால் அவர்கள் கோமாளி மற்றும் முட்டாள்தனமானவர்கள் என்று கூறுகிறார்கள். ஆப்கான் ஹவுண்ட்ஸ் பெரும்பாலும் மிகவும் ஆரோக்கியமான நாய்கள், ஆனால் சில நோய்கள் மற்றவர்களை விட அடிக்கடி வருகின்றன. இந்த நாய்கள் மயக்க மருந்துக்கு மிகவும் உணர்திறன் கொண்டவை. எனவே அவை அறுவை சிகிச்சை செய்தால் கொடுக்கப்பட்ட மயக்க மருந்தின் அளவு குறித்து கால்நடை மருத்துவர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி.